ஒரு செக் டிஸ்ஆனர் கேஸ் வந்து ஒய்ஃப் மேலே பதிவு பண்ணலாமா? ஹஸ்பண்ட் செக் இஷ்யூ பண்ணுறாரு. அந்த ஹஸ்பண்ட் இஷ்யூ பண்ண செக்கு வந்து பார்த்தீங்கன்னா it's a joint account. Husband and wife ஜாயிண்டாக இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாயிண்டாக லோன் வாங்குறாங்க. அந்த லோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராமிசரி நோட்டில் ரெண்டு பேருமே கையெழுத்து போடுறாங்க, ரெண்டு பேரும் ஜாயிண்டாக வாங்குறாங்க. அந்த கேஸில் வந்து அந்த ஜா ஜாயிண்டாக வாங்கின ப்ராமிசரி நோட்டில் பொறுத்த வரைக்கும் இது ஜாயிண்ட் லைபிலிட்டி. இப்போ வந்து பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா அதுவும் JointAccount தான், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அக்கௌண்ட்டில் இருக்காங்க. But cheque issued by husband but not by the wife. இப்போ இந்த மாதிரி ஒரு கேஸில் ஒய்ஃபையும் அக்யூஸ்டாக சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதா? இதுதான் இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக ரிப்போர்ட் ஆன பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டில் ரிப்போர்ட் ஆன two thousand twenty three Lucknow live law P H two forty nine report ஆன ஒரு கேஸை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஷாலு அரோரா வெர்சஸ் தானோ பாத்தியா, இந்த கேஸ் தான். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலி. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து கடன் வாங்குறாங்க இந்த கேஸில். அதில் பார்த்தா ஜாயிண்ட் லைபிலிட்டிஸ் வந்து ப்ராமிசரி நோட்டை பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் லைபிலிட்டி, ரெண்டு பேரும் தான் கடன் வாங்குறாங்க, ரெண்டு பேரும் தான் திருப்பி கொடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா செக் இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த செக் இஷ்யூ உள்ள பேங்க் அக்கௌண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் JointAccount, ரெண்டு பேருமே அந்த அக்கௌண்ட் ஹோல்டர். இப்போ இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் என்னென்னா அந்த செக்கில் சைன் பண்ணது வந்து ஹஸ்பண்ட் தான் சைன் பண்ணுறாரு, ஹஸ்பண்ட் தான் செக் இஷ்யூ பண்ணுறாரு, ஒய்ஃபு அதில் சிக்னேட்டரி கிடையாது. இப்போ இந்த மாதிரி கேஸ் சுச்சுவேஷனில் இந்த அக்யூஸ்டையும் ஐ மீன் ஒய்ஃபையும் பார்ட்டியாக சேர்த்து கேஸ் போட முடியுமா, ஒன் தேர்ட்டி எயிட் ஃபைல் போட முடியுமா அப்படின்றது அந்த கேஸில் டிசைட் ஆகுது. கேஸ் ஃபைல் பண்ணிடுறாங்க, ஒய்ஃப் மேலேயும் போடுறாங்க. ஸோ அக்யூஸ்ட் ஒன் வந்து ஹஸ்பண்டு, அக்யூஸ்ட் டூ வந்து ஒய்ஃப். இப்போ இந்த கேஸ் தான் வந்து பாட்னா பஞ்சாப் ஹைகோர்ட்டில் பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டுக்கு வருது. குவாஷ் பண்ண சொல்லி அந்த ஒய்ஃப் ஃபைல் பண்ணுறாங்க. ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, நான் செக்கை இஷ்யூ பண்ணல, செக்கில் நான் சைன் பண்ணல, என் மேலே கேஸு போட்டிருக்குது, ச சரியில்லை அப்படின்றது அவங்களுடைய வாதம். கம்ப்ளைண்ட்ன்ற வாதம் என்னென்னா அவங்க ஜாயிண்ட் லைபிலிட்டி ப்ராமிசரி நோட்டு கொடுத்துருக்காங்க, கடன் வாங்கியிருக்காங்க, ரெண்டு பேரும் ஜாயிண்டாக தான் லைபிலிட்டி பண்ணியிருக்காங்க, ஜாயிண்ட் லைபிலிட்டி. பேங்க் அக்கௌண்ட்லேயும் அவங்க JointAccount தான், ரெண்டு பேரும் தான் அக்கௌண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. பட் சிக்னேச்சர் இவர் மட்டும் போட்டிருந்தாலும் இந்த நல்லா மெயின்டைன் ஆகணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ தீர்ப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த கேஸை குவாஷ் பண்ணிட்டாங்க. குவாஷ் பண்ணி ஒய்ஃப் அதுலேருந்து ரிலீவ் பண்ணிட்டாங்க பஞ்சாப் அந்த பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா, Even in case of joint liability, in case of individual individual person, a person other than person who has drawn the check on the account maintained by him cannot be prosecuted for an offense under section one thirty-eight. என்ன சொல்றாங்க அப்படின்னா, லயபிலிட்டி ஜாயிண்டாக இருக்கலாம், அக்கௌண்ட்டும் ஜாயிண்டாக இருக்கலாம். இண்டிவிஜுவலாக பர்சனாக இருக்க சமயத்தில் அந்த செக்கில் ரெண்டு பேரும் கையெழுத்து போடலைன்னா அந்த கையெழுத்து போடாத பேரை போட முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. A person who has been jointly liable to pay the debt cannot be prosecuted for section one thirty-eight of the Negotiable Instrument Act unless the account is jointly maintained and he has he was a signatory to the check. So இந்த செக்லேயும் சிக்னேட்டரியாக இருக்கணும், அக்கௌண்ட்டும் ஜாயிண்டாக இருக்கணும், லோனும் ஜாயிண்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த கேஸ் மெயின்டைன் ஆகும் அப்படின்றத அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லிருக்கு. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட் சொன்ன judgment twenty twenty three live law P H two forty நைனில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த கேஸ் எப்படி இருந்தது அதை பற்றி அதை சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Raziaq Sattam Arivom, ரசியாக் லா டியூப் அப்படின்ற ரெண்டு Tamil அண்ட் இங்கிலீஷ் சேனல் இருக்குது. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு உங்கள் சட்ட அறிவை பெருக்கிங்க. Knowledge is power. Legal knowledge not only will give you power, but it will also help you the strength and courage. எந்த சந்தேகமாக இருந்தாலும் நம்ம சேனலை பார்த்து ஏராளமான வீடியோ இருக்குது, உங்கள் சந்தேகங்களை தீர்த்துங்க. அதையும் தாண்டி ஏதாவது உங்களுக்கு பர்சனலாக legal advice or legal guidance தேவைப்பட்டதுன்னா ஆன்லைனில் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If time for permits, subject to my time and availability, நான் உங்களுக்கு தேவையான சட்ட ஆலோசனைகளோ சட்ட வழிகாட்டுதலோ முடிஞ்சால் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் ரசியாக் அலி.